குருவோட வீட்டுல தான் இருக்கு. இரக்க சுபாவம், சாந்தமான முகம், அழகிய கண்கள், தெளிந்த ஞானம், ஒருத்தரை வந்து வசீகரிக்கக்கூடிய வார்த்தைகளை மட்டும் பேசுவது, மனநோக நடக்காம இருக்கிறது, இதெல்லாமே இவர்களுக்கு பிறப்பிலேயே இறைவன் கொடுத்த வரப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் கூட அந்த ஒரு கோபத்தை வருத்தத்தை வந்து படக்குன்னு மூஞ்சிக்கு நேரா காட்டாதவர்களா இருப்பாங்க. எந்த அளவுக்கு இவர்கள்ட்ட ஆன்மீகம் இருக்குதோ, எந்த அளவுக்கு தெய்வ பக்தி இருக்குதோ, எந்த அளவுக்கு இவர்களுக்கு ஒரு சபையில ஒரு மரியாதை வேணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதோ, அதற்கு நேர் அப்படியே ஆப்போசிட்டா சுக்கிரன் ஆசை ஆபாசங்களை இவர்களை தூண்டி சில நேரங்களில் சிக்க வச்சும் விடுவார். அப்படி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் ஒருபடி உதவி செய்தீர்கள் என்றால் நீங்கள் கொடுத்ததை விட பல மடங்கு உங்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிருவாங்க. அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் அவர் தொட்டு கொடுத்த அந்த தொழில் காலத்துக்கும் தலைமுறைக்கும் உச்சம் பெற்றதாக இருக்கும். ஒவ்வொரு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் தன்னுடைய பிரச்சனையை போய் அடுத்தவர்கள்ட்ட சொல்லி ஆறுதல் தேட வேண்டும் என்று நினைப்பதே கிடையாது. அது மீறி இவர்கள் ஒரு